சில அறிவிப்புகள் இருக்கிறது, அதை பார்த்துவிட்டு நம்ம கேள்விக்கு செல்லலாம். முதலாவது அறிவிப்பு என்னவென்று சொன்னால், இந்த வெள்ளத்திற்கான நிவாரணப் பணிகளில் ஈடுபடுவதற்காக மக்களிடத்தில் நம்ம பொது அறிவிப்பு செய்திருந்தோம். அல்லாஹ்வுடைய அருளால் அவர்கள் அனுப்பிய உதவிகளை கொண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் முகாமிட்டு, நெல்லை மாவட்டத்தில் முகாமிட்டு நம்முடைய சகோதரர்கள் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த இந்த பணிகள் வந்து எவ்வளோ காலத்துக்கு வேணாலும் செய்யலாம். ஆனால் அப்படி இழுத்து கொண்டே சென்றோம் என்று சொன்னால் அது கணக்கு வழக்கு காட்டுவது மற்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையாக ஆகும் என்ற காரணத்தினால இந்த வகைக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த வருகிற புதன்கிழமைக்குள் உங்களுடைய உதவிகளை அனுப்பி வைத்து விடுங்கள். அதாவது மூணாம் தேதிக்குள்ளே உங்களுடைய உதவிகளை அனுப்பி வையுங்கள். மூணாம் தேதிக்கு பிறகு யாரும் இந்த வகைக்காக உதவி அனுப்ப வேண்டாம். அப்போ ஒரு தேதியை நிர்ணயித்தா தான் அந்த நிதிக்கு வந்து கணக்கு வழக்குகளை வெளியிட முடியும். அதற்காக வேண்டி மூன்றாம் தேதிக்குள் நீங்கள் அனுப்பியவர்கள் அல்லது மக்கள்கிட்ட நிதி திரட்டி கொண்டு இருப்பவர்கள் கூட மூணாம் தேதிக்குள்ளே எவ்வளோ வருதோ அதை அனுப்பி வைங்க. அதுக்கு பிறகு வரக்கூடியதை அவங்கள்ட்ட பெற்றுக்கொள்ள வேண்டாம். வேறு ஜக்காத்து வகைக்கு பயன்படுத்துகிற தருவதாக இருந்தால் அதுக்கு தடை கிடையாது. இந்த நிவாரண பணிக்கு என்று தருவதாக இருந்தால் மூன்றாம் தேதிக்கு பிறகு யாரும் அனுப்ப வேண்டாம். மூன்றாம் தேதி இரவு வரைக்கும் நீங்கள் அந்த நிதி அனுப்பிக்கிறங்க. அதன் பிறகு அதனுடைய முழுமையான வரவு செலவுகளை வந்து யார் வந்து நன்கொடை அளிக்கிறார்களோ அவர்களை கொண்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு நம்ம உண்டாக்கியிருக்கிறோம். தனி நபர்கள் அல்லது சில கிளைகள் அந்த மாதிரியாக அவங்களுடைய உதவி செய்தார்கள் என்று சொன்னால் அவங்களுடைய நம்பரையும் வாட்ஸ்அப் குழுவில் இணைத்திருக்கிறோம். அந்த குழுவில் அந்த குரூப்பில் வந்து முழுமையான கணக்குகளை வெளியிட்டுடுவோம். இந்த வகையில் உள்ள எந்த ஒரு பைசாவையும் மீதம் வைக்க மாட்டோம். இந்த வகைக்கு வந்ததை இந்த வகைக்கே இன்ஷா அல்லாஹ் செலவழித்து விட்டு அடுத்த வாரத்திற்குள் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பத்தில் குரூப்பில் அதாவது உதவி செஞ்சவர்கள் அந்த கிளைகளாக இருந்தாலும் அவங்களையும் அந்த குரூப்பில் சேர்த்துருவோம். தனி நபர்களாக இருந்தாலும் என்ன உதவி செஞ்சவங்களுக்கு அந்த கணக்கு தெரிஞ்சால் போதும், பரவலாக நம்ம ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற காரணத்தினால யாரெல்லாம் உதவி செஞ்சார்களோ அத்தனை வரவுகளும் அவங்களுக்கு தெரிவிக்கப்படும், அத்தனை செலவுகளும் அவங்களுக்கு தெரிவிக்கப்படும். கணக்கை நேர் பண்ணி இன்ஷா அல்லாஹ் இந்த அடுத்த வாரத்திற்குள் உங்களுக்கு என்ன செய்வோம், அனுப்புவோம் என்பதை ஒரு முதல் தகவலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.